கூட அமைத்து தரப்படும். தேசிய நெடுஞ்சாலையில், அதான் நம்ம பொன்னுசாமி ஹோட்டலாண்ட அபிராமேஸ்வரர் ஆலயத்துடைய நினைவு வளைவு அமைக்கப்படும்னு உணவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. நிச்சயமாக அவங்கெல்லாம் சொன்னா செஞ்சு தந்துடுவாங்க. இப்பொழுது நம்முடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் ஐயா IPR அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள். உள்ளாட்சித்துறை அமைச்சர்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்குரிய நம்முடைய திருவாமத்தூர் பகுதியைச் சார்ந்த அருமை பெரியோர்களே, எங்களை பெற்றெடுத்த அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, விவசாய பெருங்குடி மக்களே, இன்றைய இடைத்தேர்தலில் உங்கள் வீட்டு பிள்ளை உங்களுக்காக உழைப்பதற்கு தயாராக இருக்கின்ற தம்பி அன்னியூர் சிவா அவர்கள் இந்த தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக வருகிற 13ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிக்கின்ற பொழுது சட்டமன்ற உறுப்பினராக ஆக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கின்றது. இந்த பிரச்சார சுற்றுப்பயணத்தில் நம்முடைய திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளரும் உணவுத்துறையினுடைய அமைச்சருமான தம்பி சக்கரபாணி அவர்கள் பொறுப்பேற்று 7 ஊராட்சிகளிலும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் அதி தீவிரமாக. அவருக்கு துணையாக இங்கே தம்பி நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், இந்த பகுதியிலே எப்படி நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டாக்டர் பொன்முடி அவர்கள் கடந்த காலத்திலே விழுப்புரம் மாவட்டத்தில் செய்த பணிகளை சொன்னால் இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். அதில் தம்பி கௌதமசிகாமணி அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து மிகச்சிறப்பாக பணியாற்றி இன்றைக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள். அவர் இந்த தேர்தல் களத்திலே மிக முக்கியமாக பணியாற்றுகின்றார்கள். நம்முடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மும்மூர்த்தி அவர்கள் ஆரம்பத்திலிருந்து விடாமல் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு துணையாக நம்முடைய கழக தோழர்கள், நம்முடைய மதியழகன் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் அவர்கள் இன்றைக்கு சிறப்பாக இந்த பகுதியிலே, திருவாத்தூர் பகுதியிலே பிரமாதமாக வேலை செய்கிறார். ஆக இங்கே நம்முடைய மக்களுக்கு நீங்கள் சொல்லியிருக்கின்ற கோரிக்கைகள் உள்ளாட்சித்துறையின் மூலமாக சிவா அவர்கள் சொன்னார்கள். நான் ஒன்றை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். உள்ளாட்சித்துறையின் மூலமாக அவர் என்னென்ன கோரிக்கைகள் வைக்கின்றாரோ, சாலை வசதிகளாக இருந்தாலும் சரி, மின்விளக்கு வசதியாக இருந்தாலும் சரி, அல்லது கழிப்பிட வசதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது கலைஞர் கனவு இல்லமாக இருந்தாலும் சரி, அதை அவர் கொடுக்கின்ற பட்டியலெல்லாம் இங்கே நிறைவேற்றிடுவதற்கு ஊராட்சியினுடைய ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பாக நாங்கள் நிறைவேற்றிட தயாராக இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இதற்கெல்லாம் காரணம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட 8 லட்சம் குடும்பங்கள் தமிழ்நாடு முழுக்க வீடு இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வீடு கட்டித்தரப்போகின்ற தலைவர் நம்முடைய தமிழகத்தின் முதல்வர் நம்முடைய தளபதியார் அவர்கள், தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று இதுவரை எந்த முதலமைச்சரும் செய்யாத காரியத்தை எல்லாம் செய்து நிறைவேற்றியிருக்கிறார்கள். தேர்தல் கால வாக்குறுதிகளை நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. தொடர்ச்சியாக சொல்லாதையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பகுதிக்கு அவர் சொன்னார், திருவாத்தூர்ல அங்கேருந்து போய் உங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு சிரிச்சுட்டே வந்தார். வந்துட்டு ஒரு கல்யாண மண்டபம் வேணும்னு கேட்டிருக்கார். அது நம்முடைய தம்பி கவிதை சிவமணி இருக்கிறார். கல்யாண மண்டபம் கோயிலேருந்து கட்டி தரணும்னு கேட்டிருக்காரு. அது எங்கள் துறையிலேருந்து எதுவும் கொடுக்க முடியுமான்னு நான் பார்க்குறேன். கண்டிப்பாக அதை நான் செஞ்சு தர்றேன் என்பதை நம்முடைய திருவாத்தூர் மக்களுக்கு, ஏன்னா ஒன்றிய செயலாளர் ஊர் திருவாமாத்தூர் தான். திருவாத்தூருங்கிறது சுருக்கமாக சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லை. ஆக இது ரொம்ப ஈஸியாக சொல்லணும்ல, திருவாமாத்தூருங்கிறது தான். அந்த வகையில் திருவாமாத்தூருங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அதனுடைய சிறப்பு வேற. உள்ள வரையிலே கோயில் இவ்வளோ பெரிய கோயிலை கட்டியிருக்காங்களே அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்து கொண்டு வருகிறேன். எனவே நம்ம ஊரில் இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் அனைத்து நல்ல காரியங்களையும் நம்முடைய முதல்வர் தளபதியார் தான் நிறைவேற்றிட முடியும். மற்றவங்க நிற்கிறவங்கள பற்றிலாம் நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. இந்த தேர்தலில் அன்னியூர் சிவாவுக்கு போடுற பட்டன் 1ஆம் நம்பர் பட்டன் சுத்தமாக தேஞ்சிடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் பூராமே 1 1 1 1ன்னு போய் போட்டுக்கிட்டு, ஒன்றுன்னா கீழே போட்டுறாதீங்க, மேலே மேலே 1, மேலே தானே போடணும். ஆமாம் மேலே, ஆக மேலே 1, 2 பெட்டியில் மொதல் பெட்டி, அதான் மொதல் பெட்டியில் மேலே ஃபஸ்ட்டு, கீழே போயிடாதீங்க. எந்த காரணத்துக்கு ஒன்று கொஞ்சம் வயசானவங்ககிட்ட சொல்லையில் மேலே முதல்ல அப்படின்னா போட்டுருவாங்க. எனவே எல்லா வீட்டிலையும் போய் அழுத்தம் திருத்தமாக சொல்லி ஒன்றிய செயலாளர் ஒரு அதிகமான வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும். எனவே அத்துணை தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் நம்ம ஊரில் இருக்கின்ற இளைஞர்களுக்கும் எதிர்காலத்திலே எல்லா நல்ல காரியங்களையும் செய்ய போகின்ற ஆட்சி நம்முடைய தளபதியாருடைய அரசு என்பதை மட்டும் தெரிவித்து, உங்களுக்கெல்லாம் அரசு வேலைவாய்ப்பு வீடு தேடி வர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், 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 உதயசூரியன். மறவாதீர், ஆதரிப்பீர். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நன்றி, வணக்கம்.